மட்டக்களப்பு பாலமீன் மடுவில் அவதரித்து தனது திருமண பந்தத்தின் காரணமாக நொச்சிமுனையில் வாழ்ந்து வரும் 82வது அகவையில் கால் பதித்துள்ள தென்றல் செய்திகளின் மூத்த கலைஞர் கலாபூஷணம் கார்த்திகேசு சிவலிங்கத்தின் தைத்திருநாள் கவிதையை எமது தென்றல் நேயர்களுக்காக தவள விடுகின்றோம்.
தென்றல் செய்திகள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனது இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வையகந்தனிலே மானிடர் வாழ்ந்திட பிரதம உணவாம் அரிசியை தந்திடும் நெற்பயிர் நன்றாய் செழித்து வளரவே மழை பொழிந்திடக் காரணனான கதிரவனுக்கு நன்றி செலுத்திட உழவர்கள் கையினில் பொங்கிடும் பொங்கல் தமிழர்கள் திருநாளானதே இன்று. வையகந்தனிலே மானிடர் வாழ்ந்திட பிரதம உணவாம் அரிசியை தந்திடும் நெற்பயிர் நன்றாய் செழித்து வளரவே மழை பொழிந்திடக் காரணனான கதிரவனுக்கு நன்றி செலுத்திட உழவர்கள் கையினில் பொங்கிடும் பொங்கல் தமிழர்கள் திருநாள் ஆனதே இன்று. மாரி மழையினால் வெள்ளம் ஒரு புறம், அரிசி தேங்காய் விலைவாசி ஒரு புறம், இரண்டுமே நமக்கு எதிரிகள் ஆனதால் எப்படி பொங்குவதென்றிருக்கையிலே. மாரி மழையினால் வெள்ளம் ஒரு புறம், அரிசி தேங்காய் விலைவாசி ஒரு புறம், இரண்டுமே நமக்கு எதிரிகள் ஆனதால் எப்படி பொங்குவதென்றிருக்கையிலே. எப்படி இருப்பினும் பொங்கலை விடுவதா? ஆண்டுக்கொரு முறை வரும் தினம் அல்லவா? அதனால் எங்கள் மனையிலும் பொங்கல். எப்படி இருப்பினும் பொங்கலை விடுவதா? ஆண்டுக்கொரு முறை வரும் தினம் அல்லவா? அதனால் எங்கள் மனையிலும் பொங்கல். மனை வாசலிலே அடுப்பினை மூட்டி தேங்காய் துருவி பாலையும் பிழிந்து பானையில் ஊற்றி அடுப்பினில் வைத்தோம். மனை வாசலிலே அடுப்பினை மூட்டி தேங்காய் துருவி பாலையும் பிழிந்து பானையில் ஊற்றி அடுப்பினில் வைத்தோம். பாலும் பொங்கி வழிந்தது நாற்புறம், உடனே பானையில் அரிசியை இட்டோம். பாலும் பொங்கி வழிந்தது நாற்புறம், உடனே பானையில் அரிசியை இட்டோம்.
பயறு சர்க்கரை பழவகை அனைத்தையும் பானையில் இட்டோம் இறைவனை நினைத்து. பயறு சர்க்கரை பழவகை அனைத்தையும் பானையில் இட்டோம் இறைவனை நினைத்து. அகப்பை எடுத்து துளாவ துளாவ பொங்கலும் நன்றாய் ஆனது பானையில். அகப்பை எடுத்து துளாவ துளாவ பொங்கலும் நன்றாய் ஆனது பானையில். மிக விரைவாக பொங்கியும் விட்டோம். முதலில் பொங்கலை அடுப்பினிற்கிட்டோம். அல்லாவிட்டால் திட்டுமே அடுப்பு. மிக விரைவாக பொங்கியும் விட்டோம். முதலில் பொங்கலை அடுப்பினிற்கிட்டோம். அல்லாவிட்டால் திட்டுமே அடுப்பு. கதிரவன் நுகர்ந்து மகிழ்ந்திடவென்று வாசலில் படைத்தோம் பொங்கலை நன்றாய். கதிரவன் நுகர்ந்து மகிழ்ந்திடவென்று வாசலில் படைத்தோம் பொங்கலை நன்றாய். சாமி அறையினுள் மடையினை வைத்து வாழை இலையினில் பொங்கலை படைத்தோம். வாழை இலையினில் சாமி அறையினுள் மடையினை வைத்து வாழை இலையினில் பொங்கலை படைத்தோம். பூசை முடிந்தபின் பொங்கலை பகிர்ந்தோம். நேயர்களுக்கும் பகிர்ந்தே விட்டோம். பூசை முடிந்ததும் பொங்கலை பகிர்ந்தோம். நேயர்களுக்கும் பகிர்ந்தே விட்டோம். நடந்து முடிந்தது பொங்கல் இனிதாய். பானை பொங்கல் வாயில் இனித்ததா? என் பேனை பொங்கல் செவியில் இனித்ததா? எந்த பொங்கல் இனித்தது என்று கூறும் பொறுப்பு நேயர்களிடமே. நடந்து முடிந்தது பொங்கல் இனிதாய். பானை பொங்கல் வாயில் இனித்ததா? என் பேனை பொங்கல் செவியில் இனித்ததா? எந்த பொங்கல் இனித்தது என்று கூறும் பொறுப்பு நேயர்களிடமே. கவிதை பொங்கலை நுகர்ந்து சுவைத்த நேயர்களுக்கு தென்றலின் இனிய நல்வாழ்த்துக்கள் உரித்தாகுகவே. கவிதை பொங்கலை நுகர்ந்து சுவைத்த நேயர்களுக்கு தென்றலின் இனிய நல்வாழ்த்துக்கள் உரித்தாகுகவே. இல்லங்கள் தோறும் இன்பமும் பொங்குக. இல்லங்கள் தோறும் இன்பமும் பொங்குக. வணக்கம்.